Aadhan cinema அப்படிங்கிற சேனல் வந்து தொடர்ந்து அஜித்துக்கு எதிராக ஒரு எச்சத்தனமான வேலையை பண்ணிட்டு வருது. அதை ஆதாரத்தோடு இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணிவிட்டு இது என்னன்னு சொல்லி நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள்.
ajith அவர்கள்ட்ட இருந்து தொடங்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா
<laughs> ரொம்ப ஆரம்பத்துல இருந்தே எனக்கு ajithஐ பற்றி நல்ல ஒப்பீனியன் கிடையாது. அவர் வந்து சும்மா வாழ்க்கையில் நடிக்கிறாரே தவிர சினிமாவில் நடிக்க தெரியாது அவருக்கு. எழுதி எழுதி அவரை ப்ரொமோட் பண்ணி அவர் பெரிய உலகத்தில் இல்லாத ஒரு ஆள் மாதிரி எழுதிட்டாங்க. இந்த பத்திரிகைக்காரர் ஒருத்தர் இறந்து போது வீட்டில் போய் அந்த பாடி தூக்குனாருன்னு சொல்லி நம்ம உலகத்தில் இல்லாத ஒரு வேலையை பார்த்துட்ட மாதிரி எழுதுனாங்க. அதுவே தப்புன்னு நான் நினைக்கிறேன். உனக்கு காரியம் ஆகும் இருக்கு, நாலு பத்திரிகைக்காரன் பார்க்கணும், நம்மளை அப்போ தான் எழுதுவாங்கிறதுக்காக நீ போன, என்னை நான் எப்படி ப்ரொமோட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் போனியே தவிர நீ ஒரு பெரிய ஞானி இல்லை, நீ ஒரு பெரிய தியாகியும் கிடையாது. அதாவது முதல்ல நல்லவனா இருங்கடா, நல்ல மனுஷனா இருங்கடா, அப்புறம் நீ வந்து உலகத்துக்கு சொல்லலாம். அதாவது நீ வந்து வாழ்க்கை டெய்லி நடிச்சிட்டே இருப்பியா பொண்டாட்டி புள்ள ஊர் மக்கள்கிட்ட, இப்படிதான் முடியுது. நீ ப்ரொமோட் பண்ணி மரியாதை வாங்கிக்கிட்டு பேசினா என்னையா அர்த்தம்? அதெல்லாம் தப்பாக தான் இருக்கு எனக்கு. உன் மேலே உள்ள மரியாதை மக்களுக்கு குறையுது, ஏன் குறைச்சிக்கிறேன்?
அஜித்துக்கு எதிராக செய்யக்கூடிய எச்சத்தனமான வேலையை நீங்களே பாருங்கள். 168 கோடி அடம்பிடிக்கும் ajith தான் vidamuyarchi நஷ்டமாக, வேட்டையனுக்கு ஆபத்தான், பார்த்துக்கோங்க. அஜித்தை அசிங்கப்படுத்தக்கூடிய ajith ரசிகர்களாம். ajith ரசிகர்கள் இப்போ வந்து முட்டாள்களாக இருக்கிறாங்களாம். இங்கே ஒரு ஜீவன் பார்த்தீங்கன்னா வாங்க அஜித்தை புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்குது. இந்த அரமண்டல் என்ன சொல்லுதுன்னா, ajith வந்து சுயநலவாதியாக மாறிட்டாராம், தன்னை பற்றி எல்லோரும் பேசணும்னு ajith வந்து எப்பயும் நினைப்பாராம். விஜயகாந்த் டெத்துக்கு போகாத ஒரே ரீசனை வச்சு அஜித்தை அப்படியே டார்கெட் பண்ணியிருக்காங்க இந்த கும்பல். ajith பண்ணுறது ரொம்ப தப்பு, வெளுத்து வாங்கியே செய்யாரு பாலுவான், பார்த்துக்கோங்க. அஜித்துக்கு போட்டி vijay தானா அப்படின்னு சொல்லி விக்ராந்தெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு எடுத்துருக்கானுங்க. ajith அவரோட ரசிகர்களை அவமானப்படுத்துகிறார். எப்படி நீங்களே சொல்லுங்கள். விஜய்க்கு எதிராக சிவகார்த்திகேயனை பயன்படுத்தின ajith தான். அஜித்தும் அரசியலுக்கு வருவாராம், பார்த்துக்கோங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தளபதிக்கு எப்படி போட்டிருக்கான்னு பாருங்கள். தளபதி பயங்கரமாக ஸ்கெட்ச் போட்டிருக்காராம், அடுத்த சிஎம் அவர் தானா. இது இன்னொரு தடவை பார்த்துருங்க. வாங்க அஜித்தை புறக்கணிப்போம். Anthanan வந்து போட்ட வீடியோ பார்த்துக்கோங்க. விக்டர் இதான் ஒன் டைம் அப்படின்ட்டு விஜயகாந்துக்கு இறப்புக்கு போகாத ஒரே விஷயத்தை வச்சு என்னென்ன பேசியிருக்காங்கன்னு பாருங்கள். அஜித்தை வந்து ரசிகர்கள் புறக்கணிப்பாங்களாம், வெளுத்து வாங்கி Anthanana. தன்னோட ரசிகர்களை தப்பாக வழி நடத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா ajith தானா. அஜித்துக்கு கொஞ்சமாவது மனிதாபிமானம் வேணுமா? நீங்களே சொல்லுங்கள். ajith மீது எல்லா ரசிகர்களும் கோபத்தில் இருக்கிறாங்களாம். இங்கே பிரவீன் காந்தின்னு ஒரு மெண்டல் என்ன சொல்லிக்குது பாருங்கள். 2026 vijay தான் கண்டிப்பாக சிஎம்மா, அது ஓகே. விஜய்க்கு வந்து ajith வந்து வாழ்த்து கோரினாராம், seyyaru balu சொல்கிறாரு. நம்ம பூமர் அங்கிள் Anthanan சொன்னது vijay மீது பொறாமையில் ajith தான். அஜித்தையும் அரசியலுக்கு வர வைப்பாங்களாம், பார்த்துக்கோங்க. கடைசியாக இவனுங்க உருட்டின உருட்டை ஒன்று பாருங்கள். வெற்றிமாறன் vijay கூட்டணி உறுதியாம், ஆனால் அஜித்துக்கு போட்டியாளர் வந்து எஸ்கே இனிமே, பார்த்துக்கோங்க.